வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கீங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே லோ பட்ஜெட்டில் தாங்க முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டிருக்கோம். இது கூட உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி எம்டி லேண்டு தாங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு தகுந்த நிலமாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மள சேனலை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றினா தகவல் தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் பத்தொம்போது லட்சம் தாங்க சொல்கிறாங்க. ஒரே ஏக்கர் தாங்க இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குதுங்க. கிணறு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வாய்க்கால் பாசனம் இந்த இடத்துக்கு இருக்குதுங்க. தென்னை மரங்களும் அங்கங்கே குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இந்த இடத்துக்கு உண்டானது தான். தார் ரோடு இல்லைங்க, மண் ரோட்டில் மண் ரோட்டில் தான் நீங்கள் வராப்பில் இருக்கும். தேக்கு மரங்களும் அங்கங்கே வச்சுருக்காங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் தாங்க, பத்தொம்போது லட்சம் சொல்கிறாங்க. வாய்க்கால் பாருங்கள், இதுதான் வாய்க்கால். தண்ணி இந்த வெயில்லையும் வாய்க்காலில் தண்ணி போயிட்டுருக்குது. இதுக்கு வாய்க்கால் பாசனம் இந்த இடத்துக்கு இருக்குதுங்க. இதுக்கு பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் பத்தொம்போது லட்சம் தான் சொல்கிறாங்க. தண்ணி பாருங்கள், இந்த வெயிலே ஃபுல்லாக போயிட்டுருக்குது. நீர்வளமுள்ள ஏரியா ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீங்கள் வேறு ஏதாவது பெரிய லெவலில் தண்ணி இப்போது வச்சு விவசாயம் பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். நல்ல வருமானம் வர வகையில் செட் பண்ணிக்கலாம். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரே ஏக்கர் தான் இருக்குது. நிறைய பேர் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்லாம் இந்த கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா சூட்டபுளாக இருக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.